ஸோ அவர் குலுக்கு சீட்டு வேற போடுறாங்க. போட்டு கடைசியாக இவர் பேர் தான் அதுலேயும் விழுது. கடைசியாக அவர் கேப்டன் சொல்கிறார், கரைக்கு போகலாம், கரைக்கு போகலாம், இவர் காப்பாற்றிடலாம் சொல்லி கரைக்கு வேற போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பைபிளில் இருக்குது இதெல்லாம். உடனே அங்கே போகும்போது போக விடல, புயல் இவங்களை தள்ளுது. உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, கடலில் தூக்கி போட வேண்டியது தான் சொல்லி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு, மன்னிச்சுக்கோ யோனா, தெரியாமல் செய்கிறோம், தூக்கி பொத்தன்னு போட்டாங்க கடலுக்குள்ள. திடீரென்ட்டு பெரிய மீன் வருது, முழுங்குது. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியில் யோனாவை வச்சுக்க முடியல, அதனாலேயே தாங்க முடியல, யோனா வயிற்றுல இருக்கு. உடனே எடுத்து கொண்டு வந்து நிலத்துல பத்திரமா கக்கிடுது. பியூட்டி பாருங்க, அந்த மீனுக்கும் எவ்வளவு மனிதர்கள் மேல் பாசம். அங்கேயே காரி துப்பி இருக்கலாம், எதுல கடல்லே துப்பிட்டுக்கலாம், போய் நீ பெரியது. ஆனா அதுக்கும் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு குணம். அஞ்ஞானிகளும் அருமையான காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். படைப்பும் மனிதருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவதை மிக தெளிவாக நாம் இந்த புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். ஸோ நிலத்துல வந்து விழறார். உடனே எஸ்எம்எஸ் வருது கடவுள்கிட்ட வந்துட்டேரா, அதே எஸ்எம்எஸ் தான், நினைவே போயிட்டு இது அழிஞ்சு போயிட்டு போய் சொல்லுவாய் அப்படின்னு சொல்றார். உடனே கண்ணை தொடச்சிக்கிட்டு கிளம்புறார். முதல்லையாவது பரவாயில்ல, 500 கிலோமீட்டர், இப்போ 2000 கிலோமீட்டர் ஆயிடுச்சு. பழுட்டம் அவஸ்தை. நடக்கிறார். நடந்து கடைசியாக நினிவே வந்து சேர்றார். வரும்போது கடவுள் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்னொரு எஸ்எம்எஸ் நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த எஸ்எம்எஸ்ஸையும் நீ அவங்களுக்கு கொடுக்கணுன்றார். என்ன எஸ்எம்எஸ் தெரியுமா? 40 நாட்களில் நினிவே மாநகரம் அழிந்து விடும். இதுதாங்க எஸ்எம்எஸ். இதை சொல்றதுக்கு தான் அவர் அனுப்புறார். இதை சொல்றதுக்கு இவர் அங்கே போகாம தார்ச்சியஸுக்கு போய் மீன் வயிற்றுல போய் மறுபடியும் நிலத்துல வந்து மறுபடியும் நடந்து வந்து சின்ன எஸ்எம்எஸ், சின்ன ஒரு எஸ்எம்எஸ், அதை போய் ஈஸியாக கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த ஜாதி வெறி, மத வெறி, அதனால் இவருக்குத்தான் தீமை அதிகமாக வந்ததை நாம் தெளிவாக பார்க்கிறோம். ஸோ அவர் வந்து நினிவே நகரம் போய் நான் சொன்ன மாதிரி 3 நாள் நடக்கணும். நடந்தார். நடந்து எல்லாருக்கும் சொன்னார், 40 நாட்கள் நினிவே நகரம் அழிந்துவிடும்.